இடகிலேன் ஒன்று அட்டகில்லேன் ஐம்புலன் வெல்லகில்லேன் கடவனாகிக் காலந்தோறும் பூப்பறித்து ஏத்தகில்லேன் மடவன் நெஞ்சம் காதல் கூற வல்வினையேன் அயற்பாய் தடவுகின்றேன் எங்கு காண்பன் சக்கரத்தண்ணலையே என்று பாடுகிறார். பசி மற்றும் தாகம் என்று வந்த ஒருவருக்கும் ஒரு பிடி உணவு மற்றும் ஒரு மிடறு தண்ணீர் கூட அளித்ததில்லையே. இவ்விதம் சில காரியங்களை செய்திருந்தால் கர்ம யோகத்திலே கணக்கடைக்கலாம். ஆனால் அதற்கும் வழி இல்லை. செவி, வாய், கண் முதலான இந்திரியங்கள் ஐந்தையும் பட்டி மேயாதபடி அடக்கி ஆண்டிருந்தேனாகில் ஞான யோகத்திலே சிறிது அடியிட்டதாக கணக்கிடலாம். ஆனால் அதற்கும் வழி இல்லை என்றாகிவிட்டது. சாஸ்திரங்களில் கூறியபடி ஒரு நியமத்தோட பொழுது விடிந்ததும் அவனை துயில் எழுப்ப வேணுமே என்று திருப்பள்ளி எழுச்சி பாடி அவனுக்கு ஸ்நானம் அலங்காரம் முதலானவற்றை பண்ண வேணுமே என்று மலர்கள் முதலானவற்றை சேகரித்து வந்து அவன் திருவடிகளிலே சமர்ப்பித்து அவனுக்கு பசிக்குமே என்று திருவாராதனம் முதலானவற்றை பண்ணி அந்தந்த காலங்களிலே செய்தேனா எனில் அதுவும் இல்லை. இவை செய்திருந்தால் பக்தி யோகத்திலே சிறிது ஈடுபாடு உண்டு என்று கணக்கிடலாம். ஆனால் அதற்கும் வழி இல்லை என்றாகிவிட்டது. எந்த விதமான சக்தியும் மற்றவனாக உள்ள போதிலும் மூர்க்கத்தனமும் கடினத்தன்மையும் பொருந்தின என் நெஞ்சானது அவனை பற்றிய விஷயத்திலே யாராலும் விடுவிக்க இயலாதபடி எனது மனதில் ஆழ்ந்த காதலாக மேலோங்கி நிற்கிறது. மகா பாபியான நான் ஏதோ நப்பாசையினால் அறிவுக்கேட்டை உடையவனாக இருந்து கொண்டு சக்கரத்தை திருக்கரத்திலே ஏந்திய எனது நாதனை காணலாம் என்று தேடுகிறேனே, அவனை எங்கு காண இயலும் என்று கூறுகிறார்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.